தம்பி அழகு இவ்வளவு நேரம் பேசுன, இப்ப பேசு.
என்னங்க
ஆளை பார்த்தேன்னு ஒரு பேச்சு, ஆளை பார்க்காத நேரத்துல ஒரு பேச்சா?
யார பேசுங்க?
அங்க ஆமா சொல்லிக்கிட்டே இருக்க. அப்புறம் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் தம்பி. தம்பி சரி ரமேஷ்,
ஏய் இங்கிட்டு திரும்பணியே.
போறேங்க ஐயா, போறேன்.
அடிச்சு பெட்டியை நொறுக்கி விடுவேன்.
ஏங்க அவர் என்ன நாங்க ஏன் பெட்டியா கிடைச்சு
அப்புறம் என்ன என்ன உன் சவடாளுக்கே பேசிக்கிருந்தா பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறேன்னா சொல்லிச்சாமியம்மா போயிட்டு இருக்கேன்.
சரி போறோம்ப்பா.
போறோம், இருங்க.
ஆளுகளும் மண்டையிலும் பாரு, மண்டையில என்ன மண்டையில என்ன அப்படியே போயா அம்புட்டு டைக்கி போ போப்பா
அண்ணே
எப்படி இருக்கு?
போயா. ஏய் சொல்லிட்டு இருக்கல போப்பா.
போறோம்ங்க, போறோம்.
நல்ல மனுஷனுக்கு சொல்லாம போறது அழகுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் இவ்வளவு நேரம் அங்கே சண்டை போட தெரியும், அப்ப அங்கே ஆட்ட போடுற சண்டை.
அங்க இருந்தா கொட்டாய் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கொட்டாய் வந்துருச்சுன்னா போய் தூங்கிறேன் நான்.
அண்ணே
அது என்ன பழக்கம் அது?
அண்ணே யூடியூப்காரண்ணே.
வணக்கம்
அவ என்னமோ சொல்ல போறேன்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏன் தெரியுமா வணக்கம் சொன்னேன்? உன் மேல எனக்கு அவ்வளவு கோபம்.
எனக்கு
நியாயமா கோபம் வர வேண்டியது எனக்கு.
எதுக்கு எதுக்கு கோவம் வருது?
ஆ எதுக்கா இந்த கதையை கெடுத்து எடுத்து வச்சு மூடணும்னு நீ முடிவு பண்ணிட்ட.
பத்து ஊர்ல இப்படி சொல்லுப்பா, என் பொழப்பு நல்லா புழு புழுன்னு போகும்.
நீ அப்படித்தானப்பா செஞ்சுக்கிட்டு இருக்க.
யாரு கதையை கெடுத்து யார்
தப்பு மேல தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க.
யாரு
நீ பண்ண தப்பெல்லாம் கணக்கெடுத்தோம்னா ஆயிரம் பத்துக்கு பக்கத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலாம் போல.
எங்க சொல்லுப்பா, என் மூஞ்சியை பார்த்து நான் தப்பு பண்றேன்னு.
இல்லையா பின்ன?
நான் என்ன என்ன குற்றம்?
கதையிலே மிகப்பெரிய குற்றம் மூணு குற்றம் நான் சொல்லுவேன்.
குற்றம் என்ன நடந்தது என்ன?
வந்தாரை வரவேற்பது குற்றமும் பின்னணியும்.
நீயா நானா?
டேய் என்ன குற்றம்னு கேட்டீல, சொல்றேன் கேட்டுக்க.
ஆமா கேளுங்க.
வந்தாரை வரவேற்பது, வந்தாரை வாழ வைப்பது, அபச்சாரம் செய்தாலும் கூட டேய்
வந்தமிழ் நாடு, வந்தமிழ் நாடு விபச்சாரம் பண்ணப்படாது. உபச்சாரம் எங்க உபச்சாரம் பண்ணப்படாது.
உபச்சாரம் செய்ய வேண்டும்.
ஆமா
அப்படி செய்யணும் செஞ்சு நீங்க வந்தோடனே என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செஞ்சிருக்கணும்?
வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள் என்று வரவேற்பு கொடுத்திருக்க வேண்டும்.
சரி கொடுக்கல.
கொடுக்கல. முதல் தவறு.
ஓஹோ,
கதையின் சாராம்சத்தின்படி நான் கேட்ட உடனேயே இரண்டு பெண்கள் எப்படி ஆளலம் சோ போட்டாங்களோ அது மாதிரி நீ ஆளலம் சோ போட்டுக்கணும்.
பெரிய
ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, அஞ்சு தடவை கேட்டேன், நீ போடல.
போட முடியாது.
ரெண்டாவது தப்பு. இதையெல்லாம் கூட மன்னிச்சு விட்டுருவேன். ஆனால் இவ்வளவு பெரிய மேடையில இப்படியான கதாபாத்திரம் கொண்ட என்னை தாங்கள் பார்த்த உடனே இச்சபையிலே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன கேட்கிறியா?
உங்களை தான் கேட்குறேன்.
வா. இப்படி
பெரிய நக்கீரன் பார்.
இப்படியான சபையிலே இப்படியான கதாபாத்திரத்திலே நான் நிற்கின்ற பொழுது என்னை தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
அட என்னையா செஞ்சிருக்கணும்?
போ இப்படி
வாசி சரியில்லையோ
நல்லா யோசி, அறிவை பயன்படுத்து.
யோசிக்கிறேன்.
இந்த மேடையிலே இப்படியான கதையிலே இப்படியான கதாபாத்திரத்திலே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
அட என்னையா செஞ்சிருக்கேன்?
என்ன செய்யணும் தெரியல, இதுவே தெரியல.
அட என்னையா செய்யணும் தெரியாம தானே கேட்குறாங்க. தெரியல.
போயா.
என்ன சபை நாகரிகம் முக்கியம்.
ஒன்னும் சொல்லிட்டு போ. ஆ
கதையின் தன்மையை தாங்கள் உணரவில்லை. இப்போ சொல்றேன், என் உருவத்தை நல்லா உத்து பாரு.
என்னதான் செஞ்சிருக்கானே ஊத்து பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் தெரியுது.
பார்த்தீங்கள தெரியுதுல என்ன செய்திருக்க வேண்டும் தெரியல.
ஆனா என்னையா செஞ்சிருக்கானே? ஆனா ஐயா இவன் யார்? ஐயா ஐயா இந்த ஆளுக்கு ரத்த கொதிப்பு இருக்கும் போல இருக்கே. என்னையா செய்யணும்? ஐயா என்ன செய்யணும் என்ன செய்யணும் சொன்னா தானே தெரியும். சொல்லாமலே செய்யணும் செய்யணும்னா என்ன செய்யணும்? வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடுன்னு சொல்லிட்டே சரி ஒத்துக்கிறேன். அப்புறம் என்னைய பார்த்துப்படி என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு என்ன செய்வனையா செய்யணும்? ஒன்றும் சொல்லுங்க, ஒன்று சொல்லிட்டு போங்க. என்னை போட்டுக்கிட்டு வாட்டி எடுக்கிறாரு இந்த மனுஷன். பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரியா நடந்துக்கிறாரு. என்னைய வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஆயிரம் கேள்வி கட்டுறது அந்த ஆள்தான். சந்தனம் பூசணும், பூவை கட்டணும், குஞ்சியை கழுவணும்னு பேசுறது பூரா அந்த ஆள் பேசிவிட்டு கடைசியில் என்னைய பார்த்துக்கிட்டு என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன கேட்டால் எனக்கு என்னையா தெரியும்? புரியாச்சா?
மரியாதை இப்போ ஒண்ணு கேட்டு போல நேரம் ஒன்னும் ஆயிரல. தவறு செய்ததை எப்பொழுது ஒருவன் உணர்கின்றானோ அப்பொழுது அவன் அறிவாளியாக மாறுகின்றான்.
ஐயோ
தப்பு பண்ணிட்ட, மனம் திருந்திட்ட, மனம் அருந்திட்ட, இப்பவும் கெட்டு போகல. என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
இந்த ஐயா பெரிய இம்சையா இருக்கு. என்னையா செய்யணும்?
நானே சொல்லிடுவா, என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
ஆ என்ன என்னப்பா என்ன இரியா இரியா இருப்பா இரியா.
ஏன் செய்யல? ஏன் செய்யல? அப்ப கோபம் வருமா வராதா? இந்த சாய் என்ன விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
உன்னை வண்டிட்டு உன்னை மண்டிட்டு என்ன செய்ய சொன்ன? போய மத மனுஷன் பேசுறாரு பேச்சு.
ஏய் போயா, ஏய் என்ன போயா போயாண்டா,
ஐயா எப்பேற்பட்ட ஊர்ல வந்து என்னை மண்டிட்டு ஏய் மண்டிட்டு என்ன ஊமையா போயாக்கிட்டு ஒரே ராசி வந்து என்னை நாடத்துக்கு நாகரிகம் கம்ப வச்சு மண்டியை உடச்சு போடுவேன்.
ஏய் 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 இங்கரியா, ஏய் நாகரிகமா பேசிக்க, நாகரிகமா பேசிக்க. ஏ
ராசி வர என்னை பப்புன்னு கூட்டிட்டு வந்திருக்காரு. உன் மண்டியை டூ
ஏய் இங்கரியா, ஏய் இங்கரு. கதையை நீ மிகப்பெரிய நாகரிகத்தை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
என்ன உணர்னா அப்புறம் மண்டிட்டு என்ன ஊமையா
இப்ப என்ன சொன்ன நீ குதிக்கிற? ஏய் மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
விருந்து ஓம்பல
விருந்தோம்பல்னா என்ன?
என்ன?
மா வாழை பலா முக்கணியோடு சுவாமி வாருங்கள் வணக்கம் என்று என்னை தாங்கள் உபசரிக்கவில்லையே.
ஆ ஆ ஆ அப்ப நீங்க நாட்டுக்குள்ள வந்திருக்கணும், எதுக்கே காட்டுக்குள்ள வந்த?
இருப்பது என்ன? கூலோ கொஞ்சியோ கொடுத்து வரவேற்பதுதான் தமிழரின் மாண்பு.
இப்ப சொன்னீங்கல்ல, இப்ப ஏத்துக்கிறேன். இருப்பது என்னவோ அதை கொடு.
அதை கொடுத்து வரவேற்கணுமியா.
ரொம்ப சந்தோஷம். அப்ப எது கொடுத்தாலும் வாங்கிக்குவேன்.
என்ன இருக்கிறது என்ன குடு. குசேல கண்ணனை பார்க்க போறாரு நினைக்கிறான், நம்ம நன்மை மழை பெரிய ஆளாச்சே, நம்ம பொன்பொருள் இது நம்மள்ட்ட இல்லையேன்னு.
ஓஹோ
ஆனா கொண்டு போனாரு. என்ன கொண்டு போனாரு?
அவளு
கைப்பிடி அவள் கொண்டு போனாரு. ஏன் அதை கண்ணே மனசார ஏத்துக்கலையா?
ஏத்துக்கிட்ட.
அது மாதிரி நான் ஏத்துக்கிறேன் குடு.
அப்ப எது கொடுத்தாலும் ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிடுவீங்களா?
எது கொடுத்தாலும் ஏத்துக்குவேன். அடுத்து பேத்து அப்படி பேத்து என்னை பார்த்தா கட்டிங் சாப்பிடுற மாதிரி தெரியுதா?
அப்ப ஆப்பு சாப்பிடுவீங்களா?
ஓ மொகர, எனக்கு அந்த பழக்கமே கிடையாதியா.
மூடியில மூடியில ஊத்தி கொடுத்து அப்படி மோந்து வைக்க சொன்னாலும் மயக்க மூட்டை அங்கிட்டு கிடப்பு ரெண்டு நாள்.
டேய், என்னுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் யார், என்னுடைய தன்மை என்ன? நானும் பார்க்கிறேன் பெட்டிக்கார்.
ஐயா ஐயா நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன
இந்த பப்புன் வேஷம் போறவங்கள உங்களுக்கு என்ன கிள்ளிக்கிறையா?
இல்லையா?
ஆ பப்புன் எதுக்கு வரணும்?
இல்லையா? எதுக்கு?
சந்தானம் பூசணும், உங்களுக்கு பூ கட்டி விடணும்.
ஆமா ஆமா,
வெளியே தரப்பு போனால்
அதான் நான் சொல்ல, இந்த இந்த நாரதர்ல சொன்னாரு.
ஏப்பா உனக்கு நான் குண்டி கழுவி விடணுமா?
செஞ்சா என்ன தப்பு? செய்யலாம். உன் வாழ்க்கையில உனக்கு மோட்சம் கிடைக்கணும், உனக்கு புண்ணியம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அதையும் நீ செஞ்சுதான் ஆகணும்.
செய்யலாம் செய்யலாம்.
செய்ய
லேசா அப்படி திரும்புங்க. இப்படி இல்லை, பெரிய எம திறமை. அப்படி திரும்புங்க. ஆ இங்கிட்டு திரும்ப, மக்கள் முன்னால் அப்படி திரும்புங்க. ஆ ஆ அப்படியே திரும்புங்க.
அப்படி அது அது நாகரிகம் இல்லையப்பா.
இல்லை பரவாயில்ல, திரும்புங்க ஒரு தடவை திரும்ப. என்னைய குண்டி கழுவ சொன்னியே, இங்கே இதில் குண்டி எங்கே இருக்குது?
எங்க இருக்கா? எங்க இருக்கணுமோ அங்க இருக்கத்தானே செய்யுது.
ஐயா ரெண்டு சொரட்டாங்குச்சி மாதிரி குண்டியை வச்சுக்கிட்டு இதை கழுவுன்னு சொல்றியே, இதை கழுவுறதுக்கு எதுக்கு நான் ஒரு வாளி தண்ணி எடுத்துகிட்டு வரணும்?
மாட்டியா?
பலூனில் தண்ணி ஊற்றி புளிச்சு நடித்தா போதாது, இதை கழுவுறதுக்கு நான் தண்ணி கொண்டு வரணுமா?
எவ்வளவு ஆணவம், எவ்வளவு திமிர் இருந்தா புஜபல பராக்கிரம் பொருந்திய இந்த தேகத்தை இவ்வாறு நீ எள்ளி நகையாடுவாய்.
ஆ யாரு பூஜை பண்ணா?
பராக்கிரமம்
இது நாலு மீட்டர் தோல் ரெண்டு கிலோ சதையை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போடுறீங்க? ஏப்பா என்ன மேடையில் வந்து இந்த பப்புனுக்கு என்ன தெரியும், ஏது தெரியும்?
அப்படி அந்த அளவுக்கு நீ வந்துட்டியா? என்ன இப்பவும் கேக்குறேன், என்ன தெரியும்னு இந்த ஆட்ட நீ போடுற?
இந்த நாட உலகத்தில் நான் ரொம்ப மதிக்கக்கூடியவர் ஒரு பெரிய நாரதர் அப்படின்னா எங்கள் அப்பன் வரிச்சியூர் பழனியப்பன்.
நாடகத்துறையில முதல் முதல்ல தர்க்கம்னு ஒண்ணு கொண்டு வந்தது ஐயா வரிச்சு பழனியப்பன் ஐயா அவர்கள்.
அதுக்கப்புறம் அப்பா டேபி அந்த டேபி ஆனந்தன் அப்பா,
அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனவர்கள் எத்தனை பேர்? ஐயா சிவஞானமா அவர்கள் இருக்கட்டும், மாமா பி ஆறுமுக மாமா இருக்கட்டும், முத்தப்பா மாமா அவர்கள், அப்படி எத்தனை பேர் ஜாம்பவான்கள் ஏற்றக்கூடிய வேடத்தை போட்டிருக்காங்க.
பாலமுருகன் சித்தப்பா, செல்வமணி மாமா, நிறைய அந் அந்த வரிசையில் இந்த நாட உலகத்தில் நான் ரொம்ப உங்களை மதிக்கிறேன். என்ன காரணம் என்ன காரணம் தெரியுமா?
அப்படி ஒன்றும் தெரியலையே, ஏன்?
எல்லாரும் ராத்திரி தான் நாடகம் போட்டு பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் குழந்தை நட்சத்திரத்தில் நாரதரை நடிக்கும் பொழுது காரைக்குடியில் கண்ணதாசன் மகாலில் உங்களுக்காக பகலில் நாடகம் போட்டாங்க.
சரி
அப்போ நாட உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத சிறப்பு அது உங்களுக்கு கிடைச்சிச்சு. அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுவேன். ஜெயமாதவன் நாரதர்னா வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்காது குழந்தை பருவத்தில். அப்போ அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி பெரிய வளர்ச்சி, சுயம்பு மாதிரி.
சரி, ஆ ஆ
அதெல்லாம் நான் பாராட்டுறேன். ஆனால் மண்டக்கருவம் ஆகாதே.
நினைச்சேன் நீ இவ்வளவு தூரம் பாராட்டம் வந்து நீ கீழே தொப்புன்னு போடுவீன்னு நினைச்சேன். மண்டக்கணம் தான். ஏன் மண்டக்கணா?
பப்புனுக்கு என்ன தெரியும்னா,
ஏன் மண்டக்கணா? என் வார்த்தையை மதிக்காம, என் வேஷத்தை மதிக்காம, சொன்ன வார்த்தையை செவி மடிக்காமல் சோ போட்டியா நீ?
சோ போட்டேன்னா யோ சோ போட்டேன்னா உள்ள முத நான் இருக்கேனா இல்லையான்னு முத தெரிஞ்சுக்கிறேன்.
அப்ப கோவம் வருமா வராதா? ஏன்
ஏயா ஒண்ணுக்கிறதுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் போக வேண்டியதா இருக்கு. அங்கே மூத்திரம் வச்சுக்கிட்டே சோன் போட்டால் உன் காதில் விழுக போதா ஐயா?
ஏன் அப்ப இது திமிரு தானே?
என்ன திமிருதான்?
மூணு பாட்டு பாடு கேட்பான் தெரியுமில?
ஆ அடக்குனா அடக்கிட்டு போட்டோம்னா கல்லடப்பு வந்துடும் தனியாக நாற்பதாயிரம்.
ஏன் அது வரைக்கும் அடக்கு, அடக்கிட்டு போடு. அது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
ஆ
உனக்கு கல்லுல அடப்பு வருது, இல்ல பாறையில் அடப்பு வருது, எனக்கு தேவை நீ சோ போடல.
ஆ முடியாதியா?
மரியாதையா செஞ்ச தப்பு, செஞ்ச தப்புக்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேடு.
இனிமே சோ போட முடியாதா? முடியாதியா? என்னத்துக்கு நான் காலைல விழுகிறேன்?
உனக்கு
ஏன்னா அந்த அளவுக்கு நான் என்ன விட்டு கொடுத்து போறாளா?
சரி, அப்படி என்ன தெரியும்னு இவ்வளவு மண்டகணம் பண்ற?
இல்ல உங்களுக்கு என்ன தெரியும்? வாங்க பேசி பாப்பா.
என்ன பேசுவோமா? பேசி பார்ப்போமா?
ஒண்ணு இந்த ஊர்ல நீங்க போயிடுவாங்க.
இவரு என் ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல முடியாது, அவமானப்பட்டு போயிருவேன்.
யாரு சொன்னா? நான் சொல்லிவிட்டேனா?
வாங்கின பேரை காத்துல பறக்க விட்டு போயிருவேன்.
ஐயா அதெல்லாம் வேற ஆள்கிட்ட பேசுங்க. புதுசா புதுசா பழகிட்டு வந்த ஆள்கிட்ட பேசுங்க.
பாரா, ஏன் நீ ரொம்ப விவரமானாலா?
நான் மட்டும் பேசிக்காதீங்க.
அப்படியா?
ஏ வேணாம், குதிப்பா
வா, வெட்டி பேச்சுக்கு வேலை இல்ல, விவரத்துல குதிப்போம். அப்படி நான் குதிக்கிற விவரத்துல நீ
வாங்க.
இங்கடா இந்த கலையானது கீழையா? விவரம் அறிவுக்குள்ளே குதிப்போம்.
அறிவாளிக்கும் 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 முட்டாளுக்கும் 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 இன்னைக்கு பாட்சாவா ஆண்டனியா, ஆண்டனியா பாட்சாவா?
மூன்று பாதை, ரெண்டு பாதை, ஒரே பாதை. நீ போறதா நான் போறதான்னு. டேய் விவரம் பேசுவோமான பேசுவோம், பேச மாட்டோம், அவ்வளவுதான்.
பாத்ரூம் ஜா பேசுவா பேசுவா.
பேசுவோமா? வா. எப்போ உன்னை எங்க அண்ணன் ஜெயராமேஷ் அண்ணே புராண புயல், இலக்கிய இடி, வசன மேதை, கவி சுடர் அப்படின்னு என்னை நிக்க வச்சு உன்னைய சொன்னாரோ ஜெயரமேஷ் அண்ணே?
யார் சொன்னா? அப்ப அவங்க சாமான விற்காம நான் விட மாட்டேன்.
ஏன் உன் மேல அவ்வளவு அன்பு மரியாதை வைத்திருக்கிறார்கள்.
அவங்க அன்பு மரியாதை வைக்கல, என்னை குழிய தள்ளி விட்டு போயிருக்காங்க.
வா, உனக்கு அந்த அளவுக்கு தூக்கிறாங்கல்ல, பாத்துக்குவோம்.
பாப்போம்
புராணம் எத்தனை
இதுலயே தெரிஞ்சு வச்சு.
தெரிய என்ன இதுக்கே நட்டுட்ட இவ்வளவுதான் விவரமா? வள்ளிய குட்டியா, வள்ளிட்ட பேசிக்கிறேன், வள்ளிய குட்டியா.
ஐயோ பாவம், நான் என்னமோ ஜெயமாதவனுக்கு நல்ல விவரம்லாம் தெரியும்னு பார்த்தேன். எடுத்த உடனே
நான் போக விட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன
இல்ல, புராணம் எத்தனை உங்களுக்கு தெரியல போல இருக்கு, அதான் என்ன கேட்குறிய.
தெரியல உள்ள இருக்கா? நான் கேட்டா நீ சொல்லணுமப்பா.
புராணம் பதினெட்டு
இத முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே.
கேட்டிருக்கலாம்ல. ஐயோ பாவம், ஏங்க வேற நாடகம்
எவ்வளவு பெரிய கேள்வி, எவ்வளவு சாதாரணமா இப்ப எகத்தாளமா நீ சொல்ற.
படிச்சிருக்க.
அப்ப அப்ப புராண பதினெட்டுன்னு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், நானும் பாக்கிறவங்களுக்கும் தெரியும்.
சரி இந்த
ஆனா என்னன்னு சொல்றேன் பாத்தியா, அவன் தான் அறிவாளி.
ஆ பாப்பா நானும் சொல்ல தயாரு, பேசுவா வாங்க.
சொல்ல நான் தயாரா இருக்கேன். பேசுவோமா? வாயா. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மண புராணம், பிரம்மணிகை, கைவந்த புராணம், அக்னி புராணம், வாயு புராணம், தேவ புராணம், கந்த புராணம்.
வீர
சரியான ஆம்பளை. இப்ப நான் சொன்ன நீ புராணத்து பேர் நீ சொல்லு, அறிவாளி ஒத்துக்கிறேன். வா.
ஆ ஏயா இவ்வளோ நேரம் மூச்சை முட்டி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் புராணம்னு, இதில் என்ன போச்சு கொடுத்து நின்றுக்கிட்டு இருக்கிய?
மூச்சு முட்டை நீ சொன்னியா?
இப்போ நான் சொன்னேன்ல,
ஏய் நெஞ்சடக்க நான் சொன்னேன்,
நான் குஞ்சடைக்கு சொன்னேன். ஆமாம், மூத்திரத்தை பாதியிலே நிப்பாட்டிட்டு வந்துட்டேன்ல.
நெஞ்சடக்க சொன்னியா? சொன்னது நானாப்பா.
நானும்ல சொன்ன, வேணுமா கேட்டு பாருங்க தாய்மார்கள்ட்ட.
என்ன அவங்களும் ஆமான மண்டை ஆட்டுறாங்கள என்ன?
அப்புறம் என் பக்கம் பேசுறேன்னா காலையில் குழம்புல உப்பு அள்ளி நிறைய ஓட்டுருவேன்
டேய் நீ எங்க சொன்ன? வித்தியாசமே தெரியல.
நான். அதுல அதான் படித்த அறிவாளிங்கிறது.
எப்படி?
கரெக்டாக சொன்னேன்னா இல்லையா?
ஓ நான் சொல்லும் நீ சேர்ந்து சொன்னியா?
சொன்னோம்ல.
வேமா சொன்னதுனால நான் கவனிக்கல.
வாங்க.
நிறுத்தி சொல்லுவான். அப்ப தெரியுமா மக்களுக்கு யாரு படிச்சிருக்கா யாரு படிக்கலன்னு?
ஆ ஆ புராணம் பத்த புராணம்.
வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம்.